மே தினம் உலகெங்கும் மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினமாக சிறப்பிக்கப்படுகிறது. இது தொழிலாளர்களின் உரிமைகளுக்காகவும் மேம்பட்ட வேலை நிலைமைகளுக்காகவும் உலகெங்கிலும் நடைபெற்ற போராட்டங்களின் தியாகம் மற்றும் வெற்றியை குறிக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாகும். மே தினத்தின் பெருமை அதன் பின்னால் உள்ள நூற்றாண்டு கால போராட்டங்களிலும் தொழிலாளர் வர்க்கம் அடைந்த வெற்றிகளிலும் அடங்கியுள்ளது. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொழிற்சாலைகளில் தொழிலாளர்கள் நீண்ட நேரம் குறைந்த ஊதியத்திற்கு அபாயகரமான சூழ்நிலைகளில் பணியாற்ற வேண்டியிருந்தது. ஒரு நாளைக்கு 12 முதல் 18 மணி நேரம் வரை வேலை வாங்குவது சகஜமாக இருந்தது. இதற்கு எதிராக தொழிலாளர்கள் அணிதிரண்டு போராடத் தொடங்கினர். அவர்களின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்று ஒரு நாளைக்கு 8 மணி நேர வேலை என்பதாகும். அதாவது 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம் என்பதே அக்கோரிக்கையின் அடிப்படை. இந்த 8 மணி நேர வேலைக்கான போராட்டத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாக அமெரிக்காவின் சிகாகோ நகரில் 1886ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி நடத்தப்பட்ட வேலைநிறுத்தம் அமைந்தது. இந்த வேலைநிறுத்தத்தில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கேற்றனர். மே 4ஆம் தேதி சிகாகோவின் ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் ஹேமார்க்கெட் ஸ்கொயர் நடைபெற்ற பேரணியின் போது கூட்டத்தில் குண்டு வெடித்ததில் காவல்துறையினர் உயிரிழந்தனர். இதனையடுத்து காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பல தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக பல தொழிலாளர் தலைவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களில் சிலர் தூக்கிலிடப்பட்டனர். ஹேமார்க்கெட் தியாகிகள் என்று அழைக்கப்படும் இவர்களின் தியாகம் உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர் இயக்கங்களுக்கு உத்வேகம் அளித்தது. ஹேமார்க்கெட் நிகழ்வின் பின்னணியில் 1889ஆம் ஆண்டில் பாரிஸில் நடைபெற்ற சர்வதேச சோசலிச மாநாடு ஹேமார்க்கெட் தியாகிகளை நினைவுகூரும் வகையிலும் 8 மணி நேர வேலைக்கான கோரிக்கையை வலியுறுத்தியும் மே 1ஆம் தேதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக அறிவித்தது. அன்றிலிருந்து மே தினம் உலகெங்கிலும் தொழிலாளர்களின் ஒற்றுமையின் அடையாளமாகவும் உரிமைகளுக்கான போராட்டங்களை நினைவுபடுத்தும் நாளாகவும் அனுசரிக்கப்படுகிறது. பல நாடுகளில் இது பொது விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரையில் மே தினத்தை முதன்முதலில் கொண்டாடிய பெருமை தமிழ்நாட்டையே சாரும். 1923ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் சிங்காரவேலர் தலைமையில் மே தினம் கொண்டாடப்பட்டது. தொழிலாளர் விவசாயிகள் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முதன்முறையாக இந்தியாவில் மே தின கொடி ஏற்றப்பட்டது. இது இந்திய தொழிலாளர் போராட்ட வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. இன்றளவிலும் மே தினம் வெறும் கொண்டாட்டமாக மட்டுமல்லாமல் தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், அவர்களின் உரிமைகள், நியாயமான ஊதியம், பாதுகாப்பான வேலைச்சூழல் மற்றும் சமூக நீதி போன்ற பல்வேறு அம்சங்கள் குறித்து உரையாடும் ஒரு முக்கிய தினமாக திகழ்கிறது. உலகமயமாக்கல் மற்றும் தாராளமயமாக்கல் கொள்கைகளால் தொழிலாளர்கள் புதிய சவால்களை எதிர்கொள்ளும் இக்காலத்தில் மே தினத்தின் முக்கியத்துவம் மேலும் அதிகரித்துள்ளது. இது தொழிலாளர்களின் ஒற்றுமையையும் அவர்களது உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்துகிறது. சுருங்கக்கூறின் மே தினப்பெருமை என்பது தொழிலாளர்களின் தியாகங்கள், அவர்கள் வென்றெடுத்த உரிமைகள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கான சிறந்த வேலை உலகத்தை உருவாக்குவதற்கான தொடர்ச்சியான போராட்டங்களின் ஒரு குறியீடாகும். இது உழைப்பின் மகத்துவத்தையும் உழைக்கும் மக்களின் வலிமையையும் உலகிற்கு எடுத்துரைக்கும் ஒரு சிறப்பான தினமாகும்.